மார்க்கெட்ல கிடைக்கிற சாம்பிராணிக்கெல்லாம் மார்க் பண்ணலாம்.
ஓகே.
மரத்தூள் சாம்பிராணி,
மரத்தூள் சாம்பிராணி மரத்துகள்கள் எதுலையுமே மெர்ஜ் ஆகாது. அதனால கண்டிப்பா ஒரு பைண்டர், இன்ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் ஏ கூட ஆட் பண்ணி தான் செய்வாங்க. அதனால ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கொடுக்கலாம்.
கலர் சாம்பிராணி,
கலர் சாம்பிராணி கண்டிப்பா ரொம்ப டெட்லி டேஞ்சரஸ். ஏன்னா கலரும் டேஞ்சரஸ், அதுவும் கெமிக்கல், அது பைண்ட் பண்றதுக்காக ஆட் பண்ணக்கூடிய மெட்டீரியலும் கெமிக்கல். இந்த கெமிக்கலை தான் நம்ம சுவாசிச்சுட்டு வரோம். அதனால இது டெட்லி டேஞ்சரஸ், ஜீரோ மார்க் தான் கொடுக்கணும்.
கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லைன்னா கப் சாம்பிராணி,
கப் சாம்பிராணி கரித்தூள்ல பண்றதுனால கறி எரியும் பொழுது சல்ஃபர் டை ஆக்சைடும் கார்பன் டை ஆக்சைடும் அதிகமா ரிலீஸ் பண்ணும். ஆனா அது கூட சாம்பிராணி கலக்கிறதுனால ஒரு த்ரீ மார்க்ஸ் கொடுக்கலாம்.
ஹெர்பல் சாம்பிராணி,
ஹெர்பல் சாம்பிராணி பெஸ்ட். ஏன்னா நம்மளுக்கு மூலிகைகள் நிறைந்த ஒண்ணு. ஆனா மூலிகைகள் உண்மையா கலந்துருக்குதான்னு பார்த்து வாங்கணும். அதுக்கு ஒரு நைன் மார்க்ஸ் கொடுக்கலாம்.
பஞ்சகவ்ய சாம்பிராணி.
பஞ்சகவ்ய சாம்பிராணி ஒரு யாகத்துக்கு சமமானது. அதாவது நம்ம முன்னோர்கள் சாணத்தை தான் ரொம்ப முக்கியமா பாவிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சாணத்துல செய்யறதுனால அந்த சாண புகைக்கு நிறைய கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய சன் தன்மை உண்டு, காற்றை சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால அதுக்கு டென் மார்க்ஸ் கொடுக்கலாம்.